கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விசிக வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
Gaza விவகாரம் வந்து தொடர்ந்து வந்து மீண்டும் மீண்டும் பேசுபொருளாகி கொண்டிருக்கிறது. பல்வேறு ஊடகங்கள் வந்து பேச மறுத்தாலும் நமது ஊடகம் வந்து இதை வந்து அனுதினமும் வந்து பேசணும்ன்ற ஒரு கடமையில பார்த்தோம்னா அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா நிக்கணும். தொடர்ந்து வந்து நம்ம அனுதினமும் நடக்கின்ற இந்த சம்பவத்தை வந்து பேசிட்டு வரோம். இன்றைய தினம் பார்த்தோம்னா இஸ்ரேல் ராணுவம் வந்து Gaza மக்களை வந்து ஒரு மனித கேடயங்களாக பயன்படுத்துறாங்கன்ற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. இதை பார்த்தோம்னா இஸ்ரேல் ராணுவம் வந்து இதை மறுத்துருக்காங்க, நாங்கள் அப்படிலாம் பண்ணல, சில பேர் வந்து தவறான முறையில் இந்த மாதிரியான கருத்தெல்லாம் சொல்றாங்கன்ற மாதிரியான ஒரு கருத்து வைக்கிறாங்க. முதல்ல இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
உண்மையாக கண்டிக்கிறோம் அப்படிதான் சொல்ல முடியும். அதுக்கு மேல வார்த்தைன்னு சொல்ல இயலாது. அந்த அளவுக்கு வந்து மனித இனப்படுகொலையை இஸ்ரேல் தொடர்ந்து நடத்தி வருகிறது. நேற்றைய காணொலியில கூட நம்ம வந்து என்ன சொன்னோம்னா, அங்கே குழந்தைகளுக்கு பால் பிரெட்லாம் இல்லை, பசி பட்டினியால வந்து நூற்றுக்கணக்கான குழந்தைகள் தினமும் வந்து மரணித்து கொண்டிருக்கிறது நம்ம சொன்னோம். இன்றைக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து இஸ்ரேல் வந்து அட்டாக் பண்ணியிருக்கு. இன்றைக்கு 400 எத்தனாவது நாள்? 597வது நாள். இன்னைக்கு 597வது நாள் நம்ம இருக்கிறோம். அதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க இஸ்ரேலு. Gaza ஸ்ட்ரிப்ல 30 அப்பாவி பெண்கள், குழந்தைகள் உட்பட 30 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல ஜேர்னலிஸ்ட் பத்திரிகையாளர் ஹசன் மஜிதி அபு வர்தா அவரும் அவருடைய குடும்பத்தார்களும் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இதுதான் இஸ்ரேல் இருக்கக்கூடிய கண்ணீர் வடிக்கக்கூடிய கோர நிலை. இந்த நிலை மாற வேண்டும். என்ன சொல்றாங்கன்னா, நாங்க 77% ஆஃப் Gaza வந்து நாங்க கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு பெஞ்சமின் நெட்டன்யாகு செய்தியாளர் சந்திச்சு சொல்றாரு, நான் ஃபுல் எக்யூப்ல நான் என்ன பண்ண போறேன்னா ஃபுல் மிலிட்ரி ஆப்ரேஷன்ஸ் வந்து நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு, இஸ்ரேல் வந்து யாரெல்லாம் கண்டிச்சு சொல்றதுன்னா, பிரான்ஸ், யூகே அண்ட் கனடா 3 நாட்டு அதிபருக்கும் எதிராக அந்த பெஞ்சமின் நெட்டன்யாகு சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய அந்த போர் வெறியன், மனித இன படுகொலையாளன் அப்படிதான் பேச வேண்டியிருக்கு. அந்த இஸ்ரேலுடைய அதிபர் சொல்றாரு, பெஞ்சமின் நெட்டன்யாகு, கனடால நீங்க ஹமாஸுக்கு சப்போர்ட் பண்றீங்க என்று கண்டித்து சொல்கிறார். அதை மறுத்து இன்றைக்கு வந்து பிரசல்ஸ்ல, பெல்ஜியத்துல யூரோப்பியன் கவுன்சில் வந்து தெளிவான ஒரு கண்டன குரலை வந்து எழுப்பியிருக்கிறது. அது மட்டும் இல்லாம Britain prime minister Keir Starmer அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, suspension of free trade with Israel.
நீ வந்து அந்த Gaza மக்களை கொன்றொழிப்பதை நிறுத்த வேண்டும், சீஸ் ஃபயரை வந்து அறிவிக்க வேண்டும். இல்லைன்னு சொன்னா நாங்க வந்து உங்களுடைய எல்லா வணிக ரீதியான அனைத்து உடன்பாடு ரத்து செய்யறோம், நாங்க எல்லாத்தையும் ஸ்டாப் பண்றோம், சஸ்பெண்ட் பண்றோங்கிற ஒரு செய்தியை, ஒரு அலர்ட்டை வந்து பிரிட்டன் பிரைம் மினிஸ்டர் வந்து கொடுத்திருக்கிறாரு. அது போல ஜோஸ் அல்பரஸ் ஸ்பெயினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து கண்டிச்சிருக்கிறார். ஹியூமனிடேரியன் எய்டு, அதாவது மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வந்து யுஎன்ஓ அனுப்பக்கூடிய ட்ரக்கை வந்து எப்படி நீங்க israel தடுப்பீங்க, பெஞ்சமின் நெட்டன்யாகு வந்து முழுக்க முழுக்க ஒரு இனப்படுகொலை நடத்துகிறார் என்று ஸ்பெயினுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜோஸ் அல்பரஸ் உடைய ஸ்டேட்மெண்ட் அந்த மாதிரி இருக்கிறது. கூட்டி கழிச்சு பார்க்கும்போது அவர் திருந்தவே மாட்டார் போல் தெரியுது. வேற ஏதோ ஒரு Gaza வை முற்றிலுமாக வந்து அடித்து நொறுக்கிவிட்டு குப்பை மேடாக ஆக்கிவிட்டு அதை என்ன செய்வோம், இஸ்ரேலோட நம்ம சேர்த்துக்கொள்வோம், இனி வெஸ்ட் பேங்க்ல மட்டும் இருக்கும், வெஸ்ட் பேங்கை ஈஸியா என்ன செய்யலாம், அடிச்சு காலி பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு போர் வெறியில வந்து என்ன செய்ய நாக்கை தொங்க போட்டு கொண்டு ரத்தம் குடிக்கக்கூடிய ரத்த காட்டேரியாக பெஞ்சமின் நெட்டன்யாகு வந்து என்ன செஞ்சிருக்காப்ல, அவர் வந்து அலைந்து கொண்டிருக்கிறார். இதுல வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கின்றது. america அப்புறம் யமன் ஹூத்தி தொடர்பான நிறைய விஷயங்கள் பதிவு செய்யப்பட வேண்டியிருக்குது. முதல் கருத்தாக நான் இதை பதிவு செய்கிறேன். இன்றைக்கு கூட இஸ்ரேலுடைய தாக்குதலால் 30க்கும் மேற்பட்ட பலஸ்தீன் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல வந்து பத்திரிகையாளர் கொல்லப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு போர் வெறி முத்தி போய் பிரான்ஸை அது போல யூகேயை கனடாவையெல்லாம் வந்து எதிர்த்து நெட்டன்யாகு பேசுகிறார். யூரோப்பியன் கவுன்சில் இன்றைக்கு வந்து இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது என்பதை முதல் கருத்தா பதிவு செய்கிறேன்.
இப்ப சில 3 நாடுகளை வந்து நெதன்யாகு வந்து எதிர்த்திருக்காரு. அந்த நாடு தரப்புல வந்து பதிலடி எதுவும் கொடுக்கப்படலையா?
பதிலடியாக சொல்லடியே தான் கொடுக்க முடிகிறது. இதே வேற ஏதாவது நாடு அடிச்சுட்டா திருப்பி என்ன செய்வாங்க, பிளைட்டை விட்டு அடிச்சிருப்பாங்க. என்னன்னா இன்னைக்கு ரோம்ல பேச்சுவார்த்தைங்க, யாருக்கும், அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் 5ஆம் கட்ட பேச்சுவார்த்தை 23ஆம் தேதி தொடங்கியது. எதை பற்றி பேசுறது தெரியுமா? அதாவது டிவைட் யுரேனியம் என்ரிச்மெண்ட். ஈரானும் அமெரிக்காவும் ரெண்டு பேரும் என்ன செஞ்சுக்குவாங்கன்னா பங்கு போட்டுக்குவாங்களாம். எதை? ஈரான்ல என்ரிச் பண்ணக்கூடிய செறிவாக்கம் செய்யக்கூடிய யுரேனியம், செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை. அது போல ஈரான் வந்து ஜீரோ நியூக்ளியர் வெப்பன், எங்கிட்ட நியூக்ளியர் வெப்பனே இல்லை, அணு ஆயுதங்களே எங்களிடம் இல்லை என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று 5ஆம் கட்ட பேச்சுவார்த்தை. அதுல எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று தெரிந்த உடனேயே என்ன பண்றாருன்னு சொன்னா யமனை தாக்குறாரு. யாரு? யுஎஸ் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் உடைய உத்தரவின் பேரில் அங்க இருந்த ஷிப்ல இருந்து பெரிய பாலிஸ்டிக் மிசைலை வந்து யமனை நோக்கி அடிக்கிறது. அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா அல் கொய்தாவை கொண்டு போட்டோம். இந்த அல் கொய்தாக்காரன் இன்னும் இருக்கா போல தெரியுது.
ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒரு பேரை வச்சிருக்காங்க. லஷ்கர் தய்யிபா, இந்தியாவில ஜெய்சன், டக்கான், முஜாஹித், இப்படியே வாயில தான் இப்ப எல்லாம் சொல்லுவானு வைங்களேன். இப்ப அதே மாதிரி அல் காய்தா வந்து நாங்க 9 பேரை கொன்று விட்டோம் என்று சொல்லி, அதாவது யூஎஸ் ஸ்ட்ரைக்ல யமன்ல நாங்க வந்து குண்டு வீசுனதுல 9 அல் காய்தா வந்து செத்து போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அபியான் ப்ராவின்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல உடனே ட்ரம்ப் சொல்றாரு, நீங்க வந்து எங்களுடைய ஷிப்புகளை, எங்க கப்பல்களை, வணிக கப்பல்களை நீங்க என்ன செய்ய, ஹூத்தியில யமன்ல உள்ள ஹூத்திஸ் அவங்க அடிக்கிறாங்கல்ல, அதுக்கு பதிலடி தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காரு. திரும்பி அவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா, ஹூத்திஸ் இவங்க அடிச்ச உடனே திருப்பிட்டு அவன் பாலிஸ்டிக் மிசைல் ஏறிட்டான். இன்றைக்கு 3 நாட்கள்ல 4வது முறையாக பாலிஸ்டிக் மிசைலை வந்து என்ன செய்றாங்க, israel நோக்கி ஏவி இருக்கிறார்கள். டெல்லவியில போய் விழுந்திருக்குது. ஏர்போர்ட் முற்றிலுமாக சேதமடைந்திருக்குது. அயன் டோம் என்ன ஆச்சுன்னு தெரியல. நான் பெரிய அப்பா டக்கர், உலகக்கே நாங்க பெரிய ஆளு, எங்களுடைய சிஸ்டத்தை தாண்டி, எங்களுடைய அந்த செக்யூரிட்டி சிஸ்டத்தை தாண்டி ஒரு ஈ காக்கா கூட வராதுன்னு சொல்லி பெருமை அடித்தவர்களை 3வது நாளாக இன்றைக்கு ஹூத்திகள் என்ன செய்யறாங்க, அவங்க பேலஸ்டிக் மிசைலை அடித்திருக்கிறார்கள். ஏவுகணையை வைத்து அடித்து இன்னைக்கு டெல் அவிவ் ஏர்போர்ட் எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த சம்பவம் நடந்த பிறகு பெஞ்சமின் நெட்டன்யாகு ஏற்கனவே வந்து நாக்க தொங்க போட்டுட்டு ரத்தம் குடிக்க ரெடியா இருக்கிறாரு. ரத்தம் குடிச்சுக்கிட்டு இருக்காரு. இருக்கிற ரத்தம் Gaza ல குடிச்ச ரத்தம் காணாதுன்னு சொல்லி இவர் ஈரான் அதிபருக்கு ஒரு இது பண்றாரு. என்ன பண்றாருன்னா, நீங்க அமெரிக்கனுடைய பேச்சுவார்த்தை, அணு ஆயுதத்தை நாங்க வந்து இல்லாம வந்து செய்வோம்னு சொன்ன பேச்சுவார்த்தை நீங்க தோல்வியில் முடிந்து விட்டதால் நாங்க எனி டைம் நாங்க என்ன செய்வோம், Israel could strike Iran nuclear sites, ஈரான்ல இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் என்ரிச் பண்ணக்கூடிய அந்த இடங்களை நாங்கள் தாக்குவோம் என்று பெஞ்சமின் நெட்டன்யாகு ஒரு அணு ஆயுத போரை வந்து விரும்புவதை போல அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. ஒரு ரவுடித்தனமான பேச்சாக இருக்கிறது. அதற்கு கமேனி அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஈரானுடைய அதிபர், எங்களுடைய ரிட்டாலியேஷன் எப்படி எந்த அளவுக்கு இருக்கும்னா, வெஸ்ட் ஏசியா பவர் ஈக்குவேஷன்ல வந்து பெர்மனன்ட்லி வந்து என்ன செய்யும், வந்து அதை வந்து சால்வ் பண்ணிடும். என்ன சொல்றாருன்னா, நாங்க எங்களை தாக்குனா எங்களுடைய திருப்பி தாக்குறதுங்க வந்து இந்த ஆசிய பிராந்தியத்துல, மேற்கு ஆசியாவுல யாரு வல்லரசுங்கிற அளவுக்கு என்ன செய்யும், ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தும். நீ வந்து கை வச்சு பாரு அப்படின்னு பதிலுக்கு அவர் என்ன செய்யறாரு, சவால் விட்டுருக்கிறார். இப்படி பரஸ்பரம் வந்து அணு ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய நாடுகள் வந்து சவால் விட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இது எங்கே போய் முடியும் என்று தெரியவில்லை. ஆனா கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த போர் வந்து நின்ற பாடில்லை. 597 நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் கொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, குழந்தைகள் செத்துக்கொண்டே இருக்கிறது. பசியும் பட்டினியுமாக இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாப்பாட்டு கொலை இல்லாம காலி சட்டியை வந்து வலித்தெடுக்கக்கூடிய காட்சிகளை அல் ஜசீரா ஊடகங்களும் BBC ஊடகங்களும் தெளிவாக வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இந்த பரிதாபமான நிலை வந்து என்ன செய்ய வேண்டும், முடிவு பெற வேண்டும், முற்று பெற வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம்.
இப்ப India பாகிஸ்தான் அதாவது அண்மையில வந்து போர் நடக்க இருந்துச்சு, அது கூட கிட்டத்தட்ட ஒரு வாரத்துல முடிந்தது. Gaza Israel அந்த போர் வந்து தொடர்ந்து வந்து ஒரு பதற்றமான சூழலை கொண்டு இருக்கிறது. ஏன் உலக நாடுகள் யாரும் அதுல தலையிட மறுக்கிறாங்களா?
தலையிட முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கு. ஏன்னா இஸ்ரேலுங்கிறது வந்து தனிப்பட்ட இஸ்ரேல் அல்ல. இஸ்ரேலுடைய வரலாற்றை நீங்கள் பார்க்க வேண்டும். இஸ்ரேல் என்பது அமெரிக்காவின் கள்ள குழந்தை, பிரிட்டனால் உருவாக்கப்பட்டதுதான் இஸ்ரேல். இன்றைக்கு கூட நம்ம காணொலி போடும்போது நம்முடைய பின்னூட்டத்துல வந்து கருத்து பதிகிறேன் பேர் வழின்னு சொல்லி என்ன செய்யறாங்க சிலவர்கள் வந்து சங்கிகள் வந்து நம்மளையே கண்டித்து வந்து கருத்து பதிவு பண்றாங்க. அந்த பயம் உனக்கு இருக்கணும், அந்த எரிச்சல் உனக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நாங்க தடியா பேசணும் அர்த்தம். சங்கிகள் வந்து நமக்கு எதிராக களம் ஆடினாதான், நமக்கு எதிரான கருத்தை பதிந்தால்தான் நாம் சரியா பேசியிருக்கோம்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாம சில கிறிஸ்துவ ஐடியில இருந்து பேசுறாங்க. எப்படின்னா நம்ம கண்டிச்சு ஏதாவது வந்து கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சண்டை மாதிரி என்ன செய்யறாங்க, அதுல வந்து கருத்து பதிகிறாங்க. யாரு வந்து முதல்ல தாக்குனான்னு கேள்வி கேட்கிறாங்க. முதல்ல தாக்குறது யாருடா? ஹமஸ் தான் தாக்குச்சு. ஹமஸ் தீவிரவாதிகளா, முஸ்லீம் தீவிரவாதிகளான்னு சொல்லி இது பண்றாங்க. இந்த சங்கி மங்கிகளுக்கு வந்து வரலாறும் தெரியாது, சொல்லி கொடுத்தாலும் மண்டையில ஏறாது. ஏன்னா களிமண் சுட்ட களிமண்ல இருக்குது. அப்ப இவர்களுக்கு நம்ம வந்து நீங்க சில விஷயம் சொல்ல வேண்டியிருக்கிறது. நீ கேட்ட கேள்வி வந்து India பாகிஸ்தான் போர் கூட நின்று போயிடுச்சு, ஹமாஸுடைய வந்து விஷயங்கள் ஏன் நிற்க மாட்டேங்குன்னு கேட்கறாங்கல்ல, அதுக்கு பதில் சொல்லி கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு நேற்று உள்ள விஷயம் இல்லை. யாரு முதலில் போரை தொடங்கினான்னு கேட்கிறாங்கல்ல, அதாவது அக்டோபர் மாசம் 7ஆம் தேதி 2023ல 1139 பேரை வந்து என்ன செய்யுது, ஹமாஸ் வந்து ராக்கெட்டை வச்சு அடிக்கிறாங்க இஸ்ரேல் உள்ளக்கு. 200 பேரை புடிச்சிட்டு போறாங்களா, அதை மட்டும் வைத்துக் கொண்டு இவர் என்ன செய்யறாங்க, யார் இஸ்ரேலை முதலில் தாக்குறான்னு கேக்குறாங்க. ஆனா முட்டாள்களே, இஸ்ரேலுக்கு நாடே கிடையாது. 1920ல இருந்து 1948 வரைக்கும் அங்கே பிரிட்டிஷ் ரூல்ல இருக்கும்போது அந்த நாட்டுடைய பெயர் பலஸ்தீன். பாலஸ்தீன நாடு 1948 வரை. மே மாசம் 17ஆம் தேதி 1948ல தான் டேவிட் பென் குரியன் அவர் என்ன செய்யறாரு, ஹெட் ஆஃப் ஜூயிஷ் ஏஜென்சி அவன் தான் டேவிட் பேன் தான் என்ன செய்யறாருன்னா, இது வந்து establishment of state of Israel, இஸ்ரேலுங்கிற நாடு இதே உருவாகி விட்டது என்று அறிவிக்கிறார். எப்போ? 1948ல, தேதி மே மாசம் 14ஆம் தேதி. அதே மே மாசம் 14ஆம் தேதி 1948ல என்னுடைய கள்ள குழந்தை தான் இஸ்ரேலு அப்படிங்கிறத சொல்லாம சொன்னாரு. அப்போது இருந்த அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் ஹாரியஸ் ட்ரூமன் அவர் தான் என்ன செய்றாரு, I recognise the Israel இந்த சேம் டே. அவரு இதே நாள்ல நாங்க இஸ்ரேலை ரெகக்னைஸ் பண்றோம் என்று சொன்னார். இப்ப புரியுதா யார் நாட்டுல யார் வந்து ஆக்குபை பண்ணான்னு?
அந்த பலஸ்தீன் மக்கள் மண்ணுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். 1948ல இருந்தே அடிச்சிட்டு இருக்கிறான். அப்படி அடித்து விட்டு பாத்தீங்கன்னா 1967ல மிகப்பெரிய ஒரு போர். இஸ்ரேல் வந்து அந்த 48ல இருந்து 67 வரைக்கும் ஆயுதங்களை சேமித்து இஸ்ரேல் குடியிருப்புகளை வந்து அங்க உருவாக்கி 67ல 6 நாள் போர் செய்றாங்க. பலஸ்தீன் மக்களை மட்டும் அடிக்கல. இன்றைக்கு வந்து பின்னூட்டம் எழுதுறீங்களே, விமர்சனங்கிற பேர்ல வந்து அள்ளி தட்டிட்டு கரியை தட்டிட்டு பூசிட்டு போறீங்களே, வரலாற்றை திருப்பு செய்யல, அந்த முட்டாள்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். 6 நாள் போர்ன்னு சொல்லி இஸ்ரேல் வந்து யாரை தாக்குறான் தெரியுமா? சினாய் பெனிசுலா, இஜிப்து பக்கத்து நாட்டுல எகிப்துல இருக்கக்கூடிய சினாய் பெனிசுலாவை அடிச்சு பிடிக்கிறான். உங்க இஜிப்துக்கு உனக்கு என்ன பிரச்சனை எகிப்துக்கும்? அது போல பாத்தீங்கன்னா சதர்ன் லெபனான், லெபனானுடைய தெற்கு பகுதியை பிடிக்கிறாங்க, ஜோர்டானா பிடிக்கிறாங்க. அப்புறம் சிரியாவுடைய கோலன் ஹைட்ஸை பிடிக்கிறாங்க. சிரியா, லெபனானு, ஜோர்டான், ஈஜிப்ட், இந்த நாலு நாடுகளுக்கும் அத்துமீறி நுழைந்து என்ன செய்யணும், 6 நாள் போர் செய்து கிரேட்டர் இஸ்ரேல், நாங்கள் அகண்ட பாரதம் சொல்றான்ல இங்க சங்கிகள், அதான் கிரேட்டர் இஸ்ரேல் அங்க, அதுதான் காப்பி தானே இங்க. இங்க இருக்கக்கூடிய அந்த சங் பரிவார கும்பலுக்கும் அங்க இருக்கக்கூடிய ஜூயிஸ் டைனிஸ்ட் குழுக்கும் இன்டர்லிங்க் இருக்கு. அதனால்தான் நம்ம இஸ்ரேலை பத்தி, இஸ்ரேலுடைய கொடுமைகளை பற்றி நாம் வந்து காணொலி வெளியிடும் போது ரெண்டு இந்த ஜீரோசவாதிகளும் சங்கிகளும் சேர்ந்து நம்மளை என்ன செய்வாங்க, திட்டுவாங்க. நீங்க அந்த இந்த வீடியோ கூட நீங்க பார்க்கலாம். நம்ம இவ்வளவு எடுத்து சொல்லி அவங்க திருந்த மாட்டாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அவன் என்ன செய்யறான், 6 நாள் போர்ன்னு சொல்லி இத்தனை நாடுகளை பிடிக்கிறார்கள். அப்புறம் 1967ல இருந்து 1981 வரைக்கும் இந்த பஞ்சாயத்து போகுது. எங்க? இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், இந்த 4 நாடு கேஸ் போடுது. அப்புறம் யூஎன் ஜெனரல் அசம்பிளி, ஐக்கிய நாட்டு சபையுடைய ஜெனரல் அசம்பிளியில, யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல எத்தனை தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. எந்த தீர்மானத்தையாவது அவங்க வந்து இஸ்ரேல் நாடு, இஸ்ரேல் வந்து சட்டம் செஞ்சா கிடையாது. அப்ப பாத்தீங்கன்னா பலஸ்தீனுக்கு சொந்தமான, பலஸ்தீன் முஸ்லிம்க்கு சொந்தமான அந்த நாட்டை ஆக்கிரமித்து நீங்கள் உள்ள போய் பிரச்சனை பண்ணது இஸ்ரேல்காரன், யூத ஜியோனிசவாதிகள். 48ல இருந்து அடிச்சிட்டு இருக்கிறான். 48 அடிக்கிறான், 50 அடிக்கிறான், 56 அடிக்கிறான். தொடர்ச்சியா அடித்துட்டு வரும்போதுதான் அக்டோபர் மாசம் 7ஆம் தேதி 2023ல இவங்க புதுசா அடிச்ச மாதிரி சொல்றீங்க. அரை நூற்றாண்டு காலத்துக்கு மேல அடிச்சு துவைச்சு தொங்க விட்டுட்டு இருக்கிறான் அவன். அப்ப ஒரு பூனையை கொண்டு போய் ஒரு 10க்கு 10 ரூம்ல போட்டு அடிச்சா புலியா மாறாதா? சொந்த மண்ணை மீட்பதற்காக போராடக்கூடியவர்களை பார்த்து நீ என்ன ஃபர்ஸ்ட் அடிச்சாங்க? சரி, அவன் அடிச்சு நீ எப்படி திருப்பி அடிச்சாங்க?
இவன் என்னென்ன ஆயுதங்களையும் போட்டு பண்ணா தெரியுமா? இன்னைக்கு கவர்மெண்ட் மீடியா அபிஷியல் அப்டேட் 61,700 பேர் இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, இறந்திருக்கிறாங்க. Official report. இதுல பல ஆயிரக்கணக்கான மக்கள் காணல. அதையெல்லாம் கூட்டிங்கன்னா 75,000 75,000 தாண்டி போகுமா. அது போல 1,22,797 சட்டப்ப பாத்தீங்கன்னா 1,30,000 பேர் வந்து குற்றுயிரும் குறையுருமாக கைகாலை இழந்து இருக்கிறார்கள். அப்ப நீ 1,139 பேரை வந்து இஸ்ரேல்ல போய் அடிச்சுட்டாங்க ஹமாஸ்ன்னு சொல்றீங்க. இத்தனை ஆயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, லட்சக்கணக்கான குழந்தைகளை வந்து 60-70 வருஷமா கொன்று குவித்திருக்கானே. அப்ப இவர்கள் சப்போர்ட் பண்றாங்கன்னா இவர்களும் ஜீவனாசவாதிகள். இவன் பெஞ்சமின் நெட்டானியாகுடைய மருமகமார்கள் தான் இவன், அவன் அந்த தம்பி தான் இவன். அப்ப அந்த இவர்களும் சேர்ந்த போர் வெறிகள் தான். இப்படிப்பட்ட அவர்களுக்கு வந்து மண்டையில உரைக்கும் அளவுக்கு நம்ம என்ன செய்வோம், தொடர்ச்சியாக நம்ம பதிவுகளை வந்து வெளியிடுவோம். இன்னும் நிறைய மேட்டர்கள் இருக்கு. இதுல பலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனை இருக்கிறதுல ஒரு வாதம் கூட வைத்திருந்தார்கள். இஸ்ரேலுங்கிறது தான் வந்து எங்க பைபிள்லயே சொல்லப்பட்டிருக்கு. இஸ்ரேல் எல்லாரும் சொல்ல, இஸ்ரேலர்கள் குரான்லயும் இருக்குது, பைபிள்ல இருக்கு, பழைய ஏற்பாடுல இருக்கு. இஸ்ரேலர்கள்னா யாரு? அன்றைக்கு இருந்த இஸ்ரேலர்களா? வரலாற்றை பேசுவோமா? விவாதமாக வைப்போமா? ஆப்ரஹாமிக் ரிலிஜன் சொல்லுவாங்கல்ல, ஆப்ரஹாம், இப்ராஹிம், மோசஸ், மூசா, மோசேன்னு சொல்லுவாங்கல்ல, டேவிட், தாவூது, சாலமன், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், ஜேக்கப், யாக்கூபு, ஐசக், இசாக் அலைஹிஸ்ஸலாம். நாங்கெல்லாம் வந்து அப்படி சொல்லுவோம். முஸ்லிம்கள் அலைஹிஸ்ஸலாம் தான் அவர்கள் மீது சாந்தி நிலவட்டும், அவர்கள் மீது இறையருள் புரியட்டும். இப்ப ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்றாங்கன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லுவோம். இஸ்மவேல், இஸ்மாயில்பாங்க, நாங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லுவோம். நீங்க உங்களுக்கு நீங்க யாரு தீர்க்கதரிசி சொல்றீங்களோ அதே தீர்க்கதரிசிகள் யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மூன்றுக்கும் சொந்தம் தானே. நீங்க இஸ்ரேல் தான் இஸ்ரேல் குரான்ல இருக்கும். இப்படியா கொண்டு வந்து பேசுறது? ஏங்க, இப்ப இந்தியாங்கிற நாடு செட் ஆகிட்டு ஒரு நாளைக்கு வரான்னு வைங்க, ஒரு ஸ்ரீலங்காக்காரனோ வந்து பாகிஸ்தான்காரனோ பங்களாதேஷ்காரனோ, அகண்ட பாரதம் இருந்துச்சு இல்ல, அந்த முகலாய ஆட்சி காலத்துல வந்து ஆப்கானிஸ்தான்லாம் இந்தியால இருந்துச்சு. இப்ப ஆப்கான்ல இருந்து வர்றான். நாங்க வந்து முகலாயர் ஆட்சி காலத்துல 1000 வருஷத்துக்கு முன்னாடி எங்க கையில தான் அந்த ஆட்சி இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க விடுவோமா? போடா பைத்தியக்கார அப்படி சொல்ல மாட்டோம். ஒரு ஸ்டேட் எஸ்டாப்ளிஷ் ஆகிவிட்டா எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டு தான். பிரிட்டிஷ்காரன் பீரியட்ல 1920ல இருந்து 1948 வரைக்கும் அதுக்கு பேர் பலஸ்தீன். அதுக்குன்னு ஒரு பவுண்டரி இருக்கிறது, ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. உள்ளே வந்து கபலீகரம் செய்தது யார்? இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டை உருவாக்குன நீங்க தானப்பா. குரான்லையும் பைபிள்லையும் சொல்லக்கூடிய அந்த இஸ்ரேலர்களா நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த இஸ்ரேலர்கள்லாம் நீங்க கிடையாது. அவங்களுக்கு உங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. அது வரலாறு போகும். ஆக இந்த பின்புலத்தை எல்லாம் பார்த்து தான் என்ன செய்யணும், ஒரு விஷயம் முடிவுக்கு வர வேண்டும். எதெல்லாம் இருக்கட்டும், இது வந்து வரலாற்றை சொல்வதாக இருக்கட்டும், நடக்கிற கரண்ட் இஷ்யூ சொல்வதாக இருக்கட்டும், இப்போது நிலைமை என்ன? அங்கே மனித படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது, அது நிறுத்தப்பட வேண்டும்.
ஒரு நாளைக்கு குறைஞ்சது 300 ட்ரக்காவது உள்ள போகணும். 10 ட்ரக்கு 15 ட்ரக்கு என்ன செய்றாங்க இவங்க வந்து அனுப்புறாங்க. நீங்க முதல்ல கேட்ட கேள்வி இருக்கு பாருங்க, மனிதர்களை வந்து ஷீல்டா, ஹியூமன் ஷீல்டாக வந்து பயன்படுத்துகிறாங்க. எப்படிப்பட்ட அந்த வீடியோ கூட நான் பார்த்தேன். அந்த அல் ஜசீரா ஒளிபரப்பு என்ன பண்றாங்கன்னா, அங்கே பலஸ்தீன்ல இருக்காங்கல்ல பொதுமக்கள், அவங்களையே கைது செய்து துப்பாக்கி முனையில நீங்க போ, அங்க வந்து ஹமஸ் தீவிரவாதி ஒளிஞ்சிருக்கானா நீ பாரு, இந்த இடத்துல குண்டு இருக்கா பாருன்னு அவர்கள் தான் பயன்படுத்துகிறார்கள். யாரு? இஸ்ரேலுடைய ராணுவம் பயன்படுத்துகிறது. அந்த வீடியோ தான் வெளியே வந்திருக்கிறது. ஹியூமன் ஷீல்டா வந்து எந்த பொதுமக்களையும் ஹமஸ் பயன்படுத்தவில்லை. இதுல கூட வரம்பை மீறி செய்வது யாருண்டா இஸ்ரேல் ராணுவம் தான். அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு உள்ள இருக்கக்கூடிய நல்ல யூதர்கள், ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்கள், போருக்கு எதிரானவர்கள் ஆயிரக்கணக்காக திரண்டு பெஞ்சமின் நெட்டன்யாகுவே நீ பதவி விலகு, நீ ஒரு போர் வெறியன் என்று அவர்களே சொல்றாங்களே. இங்க இருக்கக்கூடிய 10 சங்கிகள் வேண்டாம் இது பண்ணலாம். ஆனா உலகளாவிய அளவுல பாத்தீங்கன்னா பெஞ்சமின் நெட்டன்யாகுக்கு எதிராகவும் இஸ்ரேலுடைய கொடூர தாக்குறதுக்கு எதிராகவும் தான் ஜனநாயகத்தின் குரல் வந்து ஓங்கி ஒலிக்கிறது. நிச்சயமாக அந்த குரல் வந்து முழுமையான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு அமைதியை வந்து அந்த பிராந்தியத்தை வந்து நிலைநாட்டப்படும், நிலைநாட்டும் என்று நாம் நம்புகிறோம்.
நன்றி சார்.
நன்றி.